ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு ஒன் ஃபார்ட்டி டூ மூணு செட்டு ஒரிஜினல், ரெண்டு செட்டு பேக்கில் ஐம்பது பைசா ரேடியலு, ஃப்ரண்ட்டு ஒரு தொண்ணூத்தஞ்சு பைசா சாதா டயரு, சிங்கிள் சேஸ், கேப்பனில் கொஞ்சம் வேலை இருக்கும். பேப்பரை லைவ் சரண்டரு, பேப்பர் ரெண்டாயிரத்தி ஏழு model live surrender, F C insurance கிடையாது. பார்ட்டி அஞ்சே கால் ரூபா கேட்குறாரு, ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஆகும். யாருக்கா ஐடியானா கூப்பிடுங்க. கேப் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு ஒன் ஃபார்ட்டி டூ மூணு செட்டு ஒரிஜினல், ரெண்டு செட்டு பேக்கில் ஐம்பது பைசா ரேடியலு, ஃப்ரண்ட்டு ஒரு தொண்ணூத்தஞ்சு பைசா சாதா டயரு, சிங்கிள் சேஸ், கேப்பனில் கொஞ்சம் வேலை இருக்கும். பேப்பரை லைவ் சரண்டரு, பேப்பர் ரெண்டாயிரத்தி ஏழு model live surrender, F C insurance கிடையாது. பார்ட்டி அஞ்சே கால் ரூபா கேட்குறாரு, ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஆகும். யாருக்கா ஐடியானா கூப்பிடுங்க. கேப்.